Welcome to TradingInsight channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோல nifty 50 மற்றும் பேங்க் நிஃப்டியோட Market Analysis தான் பார்க்க போறோம். ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை யூஸ் பண்ணி எப்படி சக்சஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம், சார்ட் பேட்டர்னை வச்சு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. nifty 50யோட ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிற பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே தான் nifty 50 க்ளோஸ் ஆயிருக்கு. nifty 50 நாளைக்கு ஓப்பனிங் பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்து மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 25,581 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ இங்கே நம்ம இந்த ஜோனை வச்சுக்கணும். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணதான் முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து இந்த ஜோன்ல நம்ம செக் பண்ணணும். இந்த ஜோன் வரைக்கும் வந்தும் நமக்கு மாற்றம் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த ஜோனுக்குள்ள என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆச்சுன்னா நமக்கு இரண்டாவது ரெசிஸ்டன்ட் லெவலான 25,709 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். இதையும் தாண்டி மேல் நோக்கி நகர்றது அப்படின்னா 25,811 வரைக்கும் போறதுக்கு நாளைக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இதுவே பைவட் பாயிண்ட் கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 25,351 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 25,249 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நமக்கு இந்த ஜோன் எடுத்துக்கலாம். இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா 25,121 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. மார்க்கெட்ல வந்து நமக்கு இந்த வியாழக்கிழமை நிஃப்டியோட ஜூலை முதல் வாரத்தோட எக்ஸ்பைரி இருக்கு. அதனால நாளைக்கு மார்க்கெட்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு பக்கம் பிளக்சுவேஷன் வர்றதுக்கோ அல்லது சைட்வேஸ் மூவ்மெண்ட்டோ இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். மார்க்கெட்ல இது வரைக்கும் நம்ம பார்த்தது தொடர்ந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஒரு 100-150 புள்ளிகள் வந்து நமக்கு கீழ் நோக்கி இறங்குச்சு. இறங்கி நமக்கு இன்னும் மார்க்கெட் வந்து கொஞ்சம் கீழ் நோக்கி இறங்கி திரும்பவும் நமக்கு மேல் நோக்கி போறதுக்கு அதிக வாய்ப்புகள் அடுத்த வாரத்துல இருக்கு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்தலாம். பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. banknifty வந்து இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நேத்திக்குடைய ஹை லெவலை பிரேக் பண்ணுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, அதுக்கும் கீழே தான் மார்க்கெட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஆல் டைம் ஹையை தொடும் பொழுது மார்க்கெட் எப்பயும் திரும்ப அடுத்து நம்ம எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஆல் டைம் ஹையை தொட்ட உடனே ஒரு இறக்கத்தை நம்ம இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் இப்பயும் ஆல் டைம் ஹையை தொட்டு ஒரு சின்ன இறக்கத்தை banknifty சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
இதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து பைவட் பாயிண்ட்டுக்கு மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா முதல்ல 57,473 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 57,948 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 58,268 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பைவட் பாயிண்ட்டுக்கு கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா 56,678 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 56,358 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 55,883 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.